ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். டிசம்பர் 28, 2024 இந்த வருடத்தோட கடைசி சனி மகா பிரதோஷம். இந்த ஒரு இலை கிடைத்தால் போதும், நிலைவாசல்ல இதை செய்ய மறக்காதீங்க. 2025 நீங்க கோடீஸ்வரர் ஆவது 100% உறுதி. இந்த மார்கழி மாதத்துல ஒரு நாள் கூட பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சிவன் கோவிலுக்கு உங்களால வழிபாடு செய்ய போக முடியலையா? கவலையே படாதீங்க. இந்த சனிக்கிழமை டிசம்பர் 28ஆம் தேதி சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போய் உங்க வேண்டுதலை சொல்லி இந்த வழிபாட்டை மட்டும் கடைபிடித்து பாருங்க போதும். நிச்சயமா மார்கழி மாதம் 30 நாளும் சிவபெருமானை வழிபாடு செய்த புண்ணியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சிவபெருமானுடைய பரிபூர்ண ஆசியும் வந்து கிடைக்கும். மலை போல வந்த பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் கூட பனி போல உருகி கண்ணுக்கு தெரியாம காணாம போய்விடும். இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே பணத்துக்கு தட்டுப்பாடு. இந்த வருஷம் முழுவதும் வீட்டுல வறுமை இருக்கு. தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டே இருந்தோம். ஆனாலும் கடன் சுமையிலிருந்து வெளியில வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால சிக்கி தவிக்கும் குடும்பத்துக்கு இந்த பரிகாரம் அப்படின்றது நிச்சயமா ஒரு தீர்வை வந்து கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய 2025 நல்ல ஒரு பணவரவு இருக்கக்கூடிய ஆண்டா உங்களுக்கு வந்து அமையும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா குபேரருக்கே ஐஸ்வர்யத்தை கொடுத்தது இந்த ஐஸ்வரேஸ்வரர் தான். நமக்கும் கொஞ்சம் கருணை காட்ட மாட்டாரா? ஈசனுக்கு சொந்தமான சனி மகா பிரதோஷ நாளில் நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை நீக்கும், கடன் சுமையை வந்து குறைக்கும், செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்க, நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். இந்த வருடத்தோட கடைசி சனி மகா பிரதோஷத்துல அப்படி நாம செய்ய வேண்டிய எளிய பரிகார வழிபாடு என்ன, அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்படியே முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு வந்து லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. இந்த பரிகார வழிபாடு பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க சிவன் கோவில்ல போய் வழிபாடு செய்யறது ரொம்பவே வந்து சிறப்பு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் 4:30 மணிக்கு சிவன் கோவில்களில் தனுர் பூஜை வந்து நடக்கும். அதில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த பரிகார வழிபாட்டை வந்து செய்யணும். அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தை நாம் பார்க்குறதும் அந்த பூஜைகளில் கலந்துக்கிறதும் ரொம்பவே வந்து சிறப்பு. அடுத்ததாக நாம் கையில் வந்து வில்வ இலைகள் வந்து கொண்டுட்டு போகணும். வில்வ இலைகள் அங்கே கடைகளில் கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாங்கி எடுத்துக்கிறீங்க. அந்த வில்வ இலைகளை ஒன்றொன்னா வந்து எடுத்து அதில் சிவ சிவ அப்படின்ற நாமத்தை வந்து எழுதணும். வெறும் உங்களுடைய கை விரலாலேயே வந்து மானசீகமாக பேனா வச்சுதான் எழுதணும்னு கிடையாது. சும்மா ஒரு வில்வ இலை வந்து எடுத்துட்டு அதில் நம்ம மனசுக்குள்ளேயே சிவ சிவ அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அதில் விரல் வச்சு கூட எழுதுனாலே நீங்கள் வந்து போதும். அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதலை சிவபெருமானுக்கிட்ட வந்து வச்சுடுங்க. சிவசிவ நாமத்தை எழுதி அந்த வில்வ இலைகளை தான் சிவபெருமானா வந்து நினைத்து அந்த இலைக்கிட்ட நாம சிவசிவ அப்படின்னு எழுதணும் இல்லையா, அந்த இலைக்கிட்ட உங்களுடைய பிரச்சனையை வந்து சொல்லுங்க. ஏன்னா உங்க கையில் இருக்கக்கூடிய அந்த வில்வ இலைகள் நமக்கு இப்ப சிவபெருமான். அதுக்கப்புறமா அந்த வில்வ இலைகளை அப்படியே கோவில்ல வந்து குருக்களுக்கிட்ட சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யறதுக்காக வந்து கொடுத்துருங்க. நீங்க சிவனுக்கு கொடுக்கும் வில்வ இலைகளோடு சேர்த்து ஏற்கனவே இந்த எழுதி வச்ச இலைகளையும் கலந்து கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய சிவசிவன்னு மானசீகமா நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா அந்த வில்வ இலைகள், அதை மட்டும் சிவபெருமானுக்கு கொடுத்து சிவனுடைய பாதங்கள்ல இந்த இலைகளை வந்து சமர்ப்பணம் செய்ய சொன்னாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆக மொத்தம் நீங்க சிவ சிவ அப்படின்னு எழுதின அந்த வில்வ இலைகள் சனிக்கிழமை பிரதோஷ நாளில் சிவபெருமானுடைய பாதத்துல போய் சேர்ந்தாலே வந்து போதும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அந்த ஈசனுடைய காதல்ல வந்து விழுந்துரும். இவ்வளவுதான் பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். உங்களால முடியும் அப்படின்னா 108 வில்வ இலைகள்ல சிவசிவ அப்படின்னு எழுதி மாலையா கட்டி போடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இன்னும் இன்னும் மன நிறைவு உங்களுக்கு வந்து ஏற்படும். சிவபெருமானின் மீது நாட்டமும் வந்து ஏற்படும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் இந்த வருடத்தோடு வந்து தீர்ந்திடும். உங்களுக்கு மனம் பக்குவப்படும். ரொம்ப எளிமையான பரிகாரம். சனிக்கிழமை வந்து செய்யறவங்க அனைவருமே வந்து பாக்கியம் செய்தவங்க தான். அதே மாதிரி இந்த வழிபாட்டை தவற விட்டவங்களுக்கு பாக்கியம் இல்லையா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. சிவசிவ நாமத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாயால சிவசிவ நாமத்தை சொல்லி அடுத்தவங்களையும் சிவசிவ அப்படின்னு சொல்ல வைங்க. இதுவே உங்களுக்கு கோடி கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவங்க நாம முன்பே வந்து சொன்னது போல சனிக்கிழமை வரக்கூடிய அந்த பிரதோஷ நேரத்துல வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு பிரதோஷ பூஜைகள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். அடுத்ததா நாம இந்த நாள்ல செய்ய வேண்டிய நிலைவாசல் பரிகாரத்தை பத்தியும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நாம ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய போறது வந்து கிடையாது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சிவன் கோவில்ல போய் பூஜை வந்து பண்ணியிருப்போம் இல்லையா, அங்க வில்வ இலைகள் வந்து கொடுக்குறாங்கல்ல, அந்த வில்வ இலைகளை நீங்க வந்து வாங்கிட்டு வரணும். அப்படியே அது கூடயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு விபூதியும் வந்து கொடுப்பாங்க. அதையும் நாம வந்து வாங்கிட்டு வந்துருங்க. இந்த ரெண்டு பொருளையும் வாங்கி உங்க வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துருங்க. அடுத்ததா ஒரு வெள்ளை துணி வந்து எடுத்துக்கிறங்க. அந்த வெள்ளை துணியில நீங்க வாங்கிட்டு வந்த வில்வ இலை ஒண்ணு, இந்த விபூதியை வைத்து சின்ன முடிச்சா வந்து கட்டி அதை வந்து சிவபெருமானா வந்து நினைச்சுக்கிட்டு உங்க வீட்டோட நிலைவாசல்ல மாட்டி வைங்க. அவ்வளவுதான். அதாவது இதை நீங்க பிரதோஷ நேரத்துல கோவில்ல போய் வாங்கிட்டு வந்திருந்தாலும் சரி, காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல கோவிலுக்கு போய் வாங்கி வந்திருந்தாலும் சரி, இந்த வில்வ இலையும் திருநீரையும் சேர்ந்த ஒரு முடிச்ச உங்க வீட்டு நிலைவாசல்ல நீங்க வந்து கட்டிடலாம். எந்த நேரத்துல வேணாலும் கட்டலாம். அதை ஒன்றும் இந்த நேரத்துல தான், காலை நேரத்துல கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா காலையிலேயே கட்டிடுங்க.
இப்போ பிரதோஷ நேரத்தில் தான் நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த இதை முடிச்சு வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து கட்டி வச்சுருங்க. வீட்டிலிருந்து நிலைவாசலை தாண்டி தினம் தினம் நீங்கள் வெளியில் போகிறப்பையும் உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம கட்டி வச்சிருக்க அந்த மூட்டையை வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உரிய வில்வ இலையும் சிவனுடைய விபூதியும் அதில் வந்துட்டு இருக்குது. அதை வந்து சிவபெருமானா நினச்சி தினமுமே நீங்கள் வீட்டிலிருந்து வெளியில் போகிறப்போ மனசார வந்து வேண்டிட்டு போங்க. வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வரப்பையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை எல்லாம் உங்கள் உச்சந்தலை வழியாக நிலைவாசல்ல கட்டி தொங்க விட்டிருக்கும் இந்த முடிச்சானது தன்னகத்துக்குள்ள வந்து ஈர்த்துக்கிறோம். சிவபெருமானுடைய அருளாசி உங்க வீட்டுக்கு வந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பொருட்கள் தான் அந்த முடிச்சுல வந்துட்டு இருக்கு. எத்தனை நாள் ஆனாலும் அதனுடைய மகத்துவம் வந்து மாறாது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்வ இலை நமக்கு வந்து காஞ்சுதான் வந்து போகும். அதனால ஒண்ணுமே வந்து பிரச்சனை இல்லை. இந்த முடிச்சை நாம எப்ப மாத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை, அதாவது ஒவ்வொரு மாதமுமே நமக்கு 2 பிரதோஷங்கள் வந்துட்டு வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நமக்கு 15 நாளைக்கு ஒருக்க பிரதோஷம் வரும். அப்போ அடுத்த பிரதோஷத்துக்கு வரும்போது அதே போல் நீங்கள் கோவிலுக்கு போய் வில்வ இலையும் திருநீரும் வந்து வாங்கிட்டு வந்துட்டு புதிதாக அந்த மறுபடியும் அந்த துணியை நல்லா துவைச்சி எடுத்துட்டு அந்த துணியிலேயே வச்சு நீங்கள் கட்டிடுங்க. ஏற்கனவே அதுக்குள்ளே இருக்கிற அந்த பொருட்களை வந்து வில்வ இலையும் திருநீரையும் எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இல்லைன்னா செடிகளுக்கு அடியில் வந்து போட்டுடுங்க. இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓடுற தண்ணீரில் கூட நீங்கள் வந்து போட்டுடுங்க. உங்களால் எப்போ அடுத்த ஒரு மாதம் கழிச்சு தான் போக முடியும்னா மறுபடியும் பிரதோஷ நாளில் போய் இதே போல் வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த முடிச்சு வந்து செஞ்சு வச்சுருங்க. பொதுவாகவே நாம் ஒரு 3 பிரதோஷம் தொடர்ந்து கோவிலில் போய் பார்த்தாவே நமக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த பிரதோஷம் வந்து வழிபாடு செய்கிறதோடையே சேர்த்து இந்த பரிகாரத்தையும் நம்ம வீட்டில் செய்கிறது மூலமாக நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் வந்து குறையுது அப்படின்றத நம்ம வந்து உணர முடியும். இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நமக்கானது தான். மாதந்தோறும் வரும் 2 பிரதோஷ திதியையும் தவற விடாம நீங்க பிரதோஷம் பார்த்து பாருங்க. ஈசனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். பிறக்கக்கூடிய அந்த 2020 ஆண்டு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கையில நாம வெற்றி மேல் வெற்றி அடைய இந்த சின்ன ஒரு பரிகார வழிபாட்டு முறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்குமே ஈசனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு சிவபெருமானை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.